IBC Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். அமெரிக்காவை பொறுத்தவரையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பதற்கு முயற்சித்திருக்கிறார். அதுதான் இந்த அணுகுண்டுகளை கையில் எடுப்பதற்காக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த உத்தரவு நேற்றைய நாளை பொறுத்தவரையில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அதே போல அவருடைய சந்திப்புகளுக்கு முன்னர் தான் இந்த அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இப்படியாக இந்த இரண்டு தலைவர்களுடைய சந்திப்புக்கு முன்னராக இந்த அணுகுண்டு ஆயுதங்களினுடைய பயன்பாடு குறித்து இவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பது பேசுபொருளாகி இருக்கிறது. இதை பற்றி தான் இன்றைய நாளும் உலக வலம் விரிவாக பார்க்க போகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கட்டளையை பென்டகனுக்கு பிறப்பித்திருக்கிறார். உடனடியாக இந்த அணுகுண்டு பரிசோதனையை ஆரம்பிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். நீண்ட இடைவெளிகளுக்கு பின்னர், அதுவும் 33 ஆண்டுகளுக்கு பின்னர், 1992 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த பரிசோதனையை ஆரம்பிப்பதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கிறது. இப்போது ஏன் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த அணுகுண்டு பரிசோதனையை ஆரம்பித்திருக்கிறார் என்ற கேள்வி எழும்பியிருக்கிறது. அதுவும் நேற்றைய நாள் சீன அதிபரினுடைய சந்திப்புக்கு பின்னர் இந்த நிகழ்வு பலரது கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. அவ்வாறு இந்த கேள்விகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பெரியதொரு விளக்கத்தையும் உலக நாடுகளுக்கு தன்னுடைய சோசியல் ட்ரூத் பதிவின் மூலமாக சொல்லியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிடம் அதிகமான அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனாலும் 2022 ஆண்டினுடைய தரவுகளை பார்த்தால் ரஷ்யா தான் முதலிடத்தில் இருக்கிறது. கடந்த ஆண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான ரஷ்யாவினுடைய கொள்கைகளில் மாற்றம் செய்ய ஒப்புதல் அளித்திருந்தார். இந்த பட்டியலில் ரஷ்யா இரண்டாவது இடத்திலும் அதே போல சீனா மூன்றாவது இடத்திலும் இருக்கிறது. இப்ப வரைக்கும் அமெரிக்கா தான் இந்த அணு ஆயுத பட்டியலில் தொடர்ச்சியாக முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் அடுத்த 5 ஆண்டுகள்ல சீனாவும் அமெரிக்காவிற்கு இணையாக நிலையாக ஒரு அடைவை அடையக்கூடும் என்று சொல்லி அவர் பயத்தின் காரணமாக மறுபடியும் ஒரு வெளிப்பாட்டை வெளிப்படுத்த இருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ரஷ்யாவினுடைய இந்த அணுசக்தி கொள்கைகளில் அணு ஆயுதங்கள் இல்லாத ஒரு நாடு அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரு நாட்டோடு இணைந்து தாக்குதல் நடத்தினால் அதை ரஷ்யா கூட்டு தாக்குதலாக கருதும் என்று சொல்லியும் கூறப்பட்டிருக்கிறது. உக்ரைனுடனான போரில் அமெரிக்காவும் பிரிட்டனும் ஒருங்கிணைந்து உக்ரைனை ஆதரிக்கக்கூடும் என்று ரஷ்யா பயப்படுகின்றது. இந்த 32 நாடுகளினுடைய இராணுவ கூட்டணியான நேட்டோவும் உக்ரைனை ஆதரித்திருக்கிறது. அதே போல ரஷ்யா மீது ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் வான்வெளி தாக்குதல் நடத்தப்படுவதை ரஷ்யா அறிந்தால் அது அணு ஆயுதங்களை கொண்டு பதிலளிக்க முடியும் என்று சொல்லியும் ரஷ்யாவினுடைய அணுசக்தி கொள்கை இப்ப வரைக்கும் கூறியிருக்கிறது.
இது தவிர ரஷ்யாவினுடைய அணுசக்தி கொள்கைகளில் வேறு சில சூழ்நிலைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. யாராவது ஒரு புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்கினால், ஏற்கனவே இருக்கக்கூடிய கூட்டணியை விரிவுபடுத்தினால், இராணுவ உள்கட்டமைப்பை ரஷ்யாவினுடைய எல்லைக்கருகில் கொண்டு வந்தால், அல்லது ரஷ்ய எல்லைக்கருகில் ஏதேனும் ஒரு இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமல் அது தீர்க்கப்படும் அப்படி என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. இப்போதைக்கு அமெரிக்க அதிபரனுடைய கருத்து தற்போது அமெரிக்கா தான் முதலிடத்தில் இருப்பதாகவும், இரண்டாவதில் இருக்கக்கூடிய ரஷ்யாவும் அடுத்ததாக சீனாவும் இருப்பதாகவும், இனி வருகின்ற காலங்களில் ஒவ்வொரு நாடுகளினுடைய வளர்ச்சியை பொறுத்து இந்த தரவரிசை பட்டியல்கள்ல மாறுபாடு ஏற்படும் என்றாலும் அதற்குள் தங்களுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்ளவும் அதற்கான முயற்சியிலும் இனியும் அமெரிக்கா தான் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கான இந்த அணு ஆயுதத்தை உருவாக்கும் முயற்சியில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போது ஈடுபட்டிருக்கிறார். இப்போது அணு ஆயுதங்களை டொனால்ட் ட்ரம்ப் தரையிலோ அல்லது கடலிலோ இந்த சோதனையை செய்ய போகின்றது என்பதை பற்றி இப்போது எதுவரைக்கும் வெளியாகவில்லை. இப்போது அமெரிக்காவில் கையில் இருக்கக்கூடிய அணுகுண்டுகளினுடைய எண்ணிக்கை தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களினுடைய அடிப்படையில் 5550 அணுகுண்டுகள் இருக்கிறது அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கடந்த 1950ஆம் ஆண்டுகளினுடைய தரவுகளின்படி அமெரிக்காவிடம் இருந்திருக்கக்கூடிய இந்த 31,000 அணுகுண்டுகள் சோதனைக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அது சோதனை நிறைவு பெற்று தயார்படுத்தலையும் இருந்திருக்கக்கூடிய ஒரு தரவாகத்தான் இருக்கிறது. இப்போது இதில் இருக்கக்கூடிய அதுவும் அந்த 5550 அணுகுண்டுகள்ல 1770 அணுகுண்டுகள் தாக்குவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மிகுதியாக இருக்கக்கூடிய அணுகுண்டுகள் பல இடங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் அது பல இடங்களாக இருக்கலாம், மலை பிரதேசங்கள், கடலுக்கடிகள்ல கூட அதுகள் தயார்படுத்தல இருக்கிறது. அது மாத்திரமல்லாது 1750 அணுகுண்டுகள் தற்போது பாவனைக்கு உதவாத நிலையில் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இருந்தும் அவற்றையெல்லாம் செயலிழக்க செய்வதற்காக அமெரிக்கா இன்னொரு முறை அவற்றை சோதனை உட்படுத்த வேண்டும். அதையெல்லாம் எப்போது செயலிழக்க செய்ய போகிறார்கள் என்பதை பற்றியும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் இந்த பாதுகாப்பு துறைக்கு ஒரு பெரிய வேலை இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளவு அணுகுண்டுகளையும் அவர்கள் செயலிழக்க செய்ய வேண்டுமாக இருந்தால் ஒரு பெரிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ரஷ்யா ஏற்கனவே அமெரிக்காவிற்கும் பிற நாடுகளுக்கும் இந்த அணு ஆயுத தாக்குதல் குறித்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ரஷ்யா அணு ஆயுத தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கக்கூடிய விளாடிமிர் புட்டின், அமெரிக்கா தனது படைகளை உக்ரைனுக்குள் அனுப்பினால் நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்று சொல்லியும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். உலகில் அதிக அளவிலான அணு ஆயுதங்கள் ரஷ்யாவிடம் தான் இப்ப வரைக்கும் இருக்கிறது. ஆனாலும் இந்த பெரும்பாலான நாடுகள் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்களினுடைய சரியான எண்ணிக்கையையோ விவரங்களையோ இப்ப வரைக்கும் வெளிப்படுத்துவதில்லை.
அமெரிக்க விஞ்ஞானிகளினுடைய கூட்டமைப்பின் மதிப்பீடுகளின்படி 2022ஆம் ஆண்டில் ரஷ்யா சுமார் 5977 அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளிடம் இருக்கக்கூடிய மொத்த அணு ஆயுதங்களை விட அதிகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இதில் இருக்கக்கூடிய சில திட்டமிட்ட அணு ஆயுதங்களும் அடங்கக்கூடிய மாதிரியான ஒரு புள்ளி விவரங்கள் தான் வெளியாகி இருக்கிறது. இந்த உத்தி சார்ந்து இயங்கக்கூடிய அணு ஆயுதங்கள் என்பது சிறிய அளவிலாகத்தான் ரஷ்யாவிடம் இருக்கிறது. குறிப்பிட்ட பகுதியை மட்டும் தாக்குகின்ற நோக்கத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அணு ஆயுதங்கள், அதே போல ஏவுகணைகள் மூலமாக இது ஏவக்கூடிய சாத்தியங்களும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த திட்டமிட்ட அணு ஆயுதங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே குறிவைத்து தாக்குவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய அளவிலான அணு ஆயுதங்களாக இருக்கிறது. இத்தகைய ஆயுதங்களை ஏவுகணைகள் மூலம் தான் ஏவக்கூடியதாக இருக்கும். இந்த நீண்ட தூரத்திற்கு கதிர்வீச்சு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போல இது ஒரு கிலோடன் வரை அணுவெடி பொருட்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டதாகவும் இருக்கிறது. இந்த ஹிரோசிமா மீது அமெரிக்கா வீசி இருக்கக்கூடிய இந்த அணுகுண்டின் எடை சுமார் 15 கிலோ டன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆயுதங்கள் இதுவரை பயன்படுத்தப்படவில்லை என்று கூடவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் விளாடிமிர் புட்டினுடைய கருத்துக்கள் பெரும்பாலும் வாய்மொழி மட்டும்தான் என்று சொல்லி இந்த மேற்கத்திய ஊடகங்களில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் அவற்றை உண்மையாக சொல்லவில்லை. இந்த அரசியல் தாக்கத்தை உருவாக்குவதற்காகத்தான் விளாடிமிர் புட்டின் இப்படியான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார் அப்படி என்று கூட சொல்லப்பட்டிருக்கிறது. விளாடிமிர் புட்டினுடைய இந்த புதிய அணுக்கொள்கையை உலகளாவிய பதற்றத்தை அதிகரித்து தன்னுடைய செல்வாக்கை வலுப்படுத்தும் அரசியல் உத்தியாக சில நிபுணர்கள் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இந்த பிற நாடுகளினுடைய அணு ஆயுத சோதனை திட்டங்களை கருத்தில் கொண்டு அமெரிக்க அணு ஆயுதங்களையும் சோதனை செய்ய தொடங்குமாறு போர்த்துறைக்கு தாம் உத்தரவிட்டதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய சோஷியல் ரூத் பக்கமாக தெரிவித்திருக்கிறார். இந்த அணு ஆயுத பரிசோதனையை உடனடியாக ஆரம்பிப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இராணுவத்தினுடைய தலைமை ஜெனரல் அணுசக்தியால் இயங்கக்கூடிய குசரஸ் ஏவுகணையை ரஷ்யா சோதிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இப்படியாக இந்த அணுகுண்டுகளினுடைய பரிசோதனைக்கு 30 ஆண்டு காலத்துக்கு பிற்பாடு அமெரிக்கா இப்போது மீளவும் தயாராக இருக்கிறது. இந்த தயார் நிலைக்கு பிற்பாடு என்ன இருக்க போகிறது? அதே போல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எதை இந்த உலக நாடுகளுக்கு சொல்ல போகிறது அப்படி என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு மற்றும் ஒரு உலக வளத்தில் சந்திக்கலாம். நன்றி.